My Darshan Shivani YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி கோழியோட லிவருமே அப்புறம் கோழியோட ஈரல், கிட்னி இதெல்லாம் போட்டு இன்றைக்கி நம்ம கோழி கால் இதெல்லாம் போட்டு இன்றைக்கி ஒரு கிரேவி மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அது எப்படி இப்போ நான் வந்து ரெகுலராக எங்கள் வீட்டில் பண்ணுறது, இது வந்து பேச்சுலர்களுக்காக பண்ணுறதுன்னு கூட வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் ஈஸியாக பண்ணலாம். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி பாருங்கள், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முதல்ல நம்ம என்ன வாங்கியிருக்கோன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம ஒரு ஒரு கிலோ அளவுக்கு ஒரு ஈரல் கல்லீரல் போட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுமே கலந்து வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம வெறும் ஈரல் மட்டும் போட்டோம்னா நம்மளுக்கு திகட்டீரல் கல்லீரல் கல்லீரல் போட்டு கூட போட்டு வாங்கி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டுமே போட்டு ஈக்குவலாக போட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா ஈரல் ரொம்ப சாப்பிட முடியாது, கல்லீரலும் நல்லாயிருக்கும். கல்லீரல் ரெண்டுமே சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. முடிஞ்ச அளவு கோழி சாப்பிட்றதோட இந்த மாதிரி கோழியில் வர கல்லீரலை வாங்கி அதிகமாக சாப்பிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப சத்தானது, ஆட்டுக்கு கொஞ்சம் பலம் தெம்பு கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களே, கோழி கால் வாங்கியிருக்கிறோம். சும்மா நம்ம கடையில் கேட்டோம், ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஒரு எவ்வளோ ஒரு ஆறு கால் இருக்கும். ஈரல் வாங்கினாலும் கொடுத்தாங்க. இந்த க கால் வந்து நம்ம ஒரு தீயில் வாட்டிடுவோம். முதல்ல வாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சமைப்போம். ஏன்னா தோலோடு சாப்பிட்டா சில பேர்த்துக்கு சேராது, அதனால தான். ஓகே, இப்போ நம்ம சமைக்க போயிடலாமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம முதல்ல ஒரு வடை சட்டி எடுத்துக்கலாம். வடை சட்டியில் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம சொல்கிற கடமை. பற்ற வச்சாச்சா? ஓகே, இப்போ வடை சட்டி நல்லா காயிட்டோம். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் பண்ணலாம், எந்த மாதிரி சமையல் வீடியோ உங்களுக்குலாம் போடலாம், எந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியெலாம் போடலான்ட்டு எனக்கு கமெண்டில் சொன்னீங்கன்னா தான் நான் அந்த மாதிரி பண்ண முடியும். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் அளவாக ஊற்றினா போதும், ஏன்னா ஈரலே கொழுப்பு இருக்கும் மக்களே. இப்போ எண்ணெய் காயுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம நான் போடும்போது என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராம் ஊற்றிக்குங்க உங்கள் தேவைக்கேற்ப. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒரு கால் கிலோவோ ஒரு கிலோ கால் கிலோ அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சன்னமாக வச்சு தீயை சன்னமாக வச்சுக்கோங்க. நல்லா சன்னமாக வச்சுட்டு, சரி தீ நல்லா சன்னமாக வச்சுட்டு நல்லா வணக்கணும். அது அந்த பச்சை வாசம் போகிற அளவு வணக்கிடுங்க. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்லாம், அளவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அடிக்கடி இப்படி தான் பண்ணிக்குவோம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இது நல்லா வணங்கட்டும் மக்களே. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ஓகே, போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒய்ஃபு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அந்த கோழிக்கால் சொன்னோம் இல்லைங்க, அது வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம வாட்டிக்கணும். நல்லா வாட்டிக்கிட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிற தோல்லாம் மேலே உருகிட்டு வந்துடும். அப்புறம் நம்ம பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் ஒவ்வொரு கோழிக்காலும் பிப்போம். ஓகே, இது நல்லா இதாகிட்டு இருக்குதா? எண்ணெய் அதிகம் ஊற்றலை. சரி, கோழி லிவர்லேயே கொழுப்பு இருக்கும், அதனால் எண்ணெய் அதிகம் ஊற்றலை. ஓகே மக்களே, கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வணக்கிடுங்க. ஏன்னா நம்ம பச்சை வாசம் போனால் தான் நமக்கு நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு வந்து பச்சை வாசம் அடிக்கும். மக்களே இங்கே பாருங்கள், நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் தான் வாங்கி. மக்களே நம்ம இஞ்சி பூண்டு போட்டாச்சு, போட்டு தான் நம்ம கிளறிட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு காட்ட முடியல. நம்ம அஞ்சு ரூபா பேக்கெட்டு தான் நான் அர்ஜென்ட்டுக்காக போட்டது. ரெண்டு வாங்கிட்டு வந்தால் ஒன்று போட்டாச்சு. ஏன்னா நம்ம ஒரு அர்ஜென்ட்டாக செய்கிறனால போட முடியல. இஞ்சி பூண்டு உரிக்கிறதுக்கு முடிய டைம் இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவு உரிச்சு போடுங்க. கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. கெமிக்கல் கலந்த இஞ்சி பூண்டு சாப்பிடாதீங்க. என்ன பண்ணுறது, ஒரு அர்ஜென்ட்டுக்காக நாங்கள் வாங்கி போடுறோம். மக்களே தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஈரல் கழுவி போட்டுக்கலாம். ஏற்கனவே கழுவிட்டோம், இருந்தாலும் இன்னொருக்கா கழுவி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஈரல்னால கொஞ்சம் நல்லா கழுவிக்குங்க, கவுச்சி வாசம் அடிக்கும். பார்த்தீங்களா எப்படி நல்லா ஒரு பேட் பேட்னா தீர்ந்தது. நம்மளுக்கு கறி நல்லா ஓரளவு வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் மசால் ஒரு பேக்கெட்டு போட்டுக்கலாம். ஓகே மக்களே, சிக்கன் மசால் ஒரு பேக்கெட் போட்டுக்கங்க. நம்மளுக்கு குழம்பு மாதிரி வேணும், அதனால் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஆச்சி போடுங்க, இல்லைன்னா சக்தி போடுங்க, நல்லாயிருக்கும்.
ம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா பரட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா மசால் பிடிக்கும். மக்களே நல்லா பரட்டி விடுங்க, அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்கா? இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம மசாலா நல்லா பரட்டினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். போதும், தேவைக்கேற்ப போட்டுக்கங்க. ஓகே மக்களே, அடுத்தது கல் உப்பு போட்டதுக்கப்புறம் மல்லித்தூள் அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆனால் தாராள மனசாக போட்டுக்கங்க. ஒரு ஸ்பூன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்லித்தூள் தான் நமக்கு மசாலே. ஓகே, அவ்வளோதான். அடுத்தது இது வந்து நாங்கள் ம ம மல்லித்தூள் வீட்டிலே அரைச்சதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம், லைட்டாக. ஏன்னா அந்த மசாலா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கிரேவி மாதிரி கண்டென்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி நல்லா ஊற்றணும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா மசாலா ந தனித்தனியாக போயிடும், அப்போ இதாகாது, கறியும் மசாலா செட் ஆகாது. அதனால தான் நல்லா ரெண்டும் செட் ஆகிற மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி சும்மா அந்த மசாலா வந்து பச்சை வாசம் போகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க கொடுங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது நம்ம கறி மசால் போடணும். கறி மசால் பாருங்கள், சின்ன பேக்கெட்டு கொஞ்சம் தான் இருக்குது, அரை பேக்கெட் இருக்கும், அதை அத்தனையும் போட்டுடலாம். ஆனால் கறி மசாலா தான் நம்மளுக்கு முக்கியமே. ஓகே, நம்ம கறி மசாலா போட்டதுக்கப்புறம் முடிஞ்சுது. இவ்வளோ தான் மசால் மக்களே. பாருங்கள், இது வந்து இது இவ்வளோ தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மசாலா வந்து கொதிக்காது, பச்சை வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு க வந்து மசாலா வந்து கறிக்குள்ளே பிடிக்காது. மெயினாக பார்த்துட்டிங்கன்னா கறி வந்து மசாலா பிடிக்காது. அதுக்காக தான் நான் தண்ணி அளவு சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நல்லா பிரட்டி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போது நம்ம மசாலா நல்லா பிடிச்சிரும். கறியில் உப்பு மசாலா பிடிக்கும்போது நம்மளுக்கு டேஸ்ட் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டுறேன். ஓகே,
சின்னது பெருசு.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. இப்போயே சாப்பிடும் போல் இருக்குதா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா கடையில் கொடுப்பாங்க ஈரல். இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு கல்லீரலுமே ஈரலும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ரெண்டுமே வாங்கி போட்டு செஞ்சுக்குங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு ஸ்நாக்ஸ். இது வந்து ஒரு தொட்டுக்கிற கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு கிரேவி மாதிரி செய்யாமல் இதிலே மசாலா நான் போட்ட மாதிரியே போட்டு லைட்டாக போட்டுக்குங்க. ரொம்ப இதில் நான் போட்ட மசாலே பாதி பாதி போட்டுக்குங்க. எல்லாம் போட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிங்கன்னா முடிஞ்சது. கிரேவி கண்டென்ஸ் வந்து சாரி நல்லா தாளிச்சிங்கன்னா முடிஞ்சது. நம்மளுக்கு நல்லா கிரேவியாட்டம் ஆயிரும், சுக்கா மாதிரி ஆயிரும். அப்போ உங்களுக்கு அது தொட்டுக்கலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து குழம்புக்காக வேணுங்கிறதுக்காக தான் நம்ம கிரேவி மாதிரி செய்கிறோம். ஓகே, கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம் மக்களே. பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொ கிரேவிக்கு முக்கியமாக இந்த கருவேப்பிலை தான் முக்கியம். ஏன்னா இந்த கருவேப்பிலை தான் நம்ம கிரேவிக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். கடைசி அப்படி போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டு சுக்கா மாதிரி பண்ணிட்டிங்கன்னா தொட்டுக்கலாம். அப்படி இல்லையா இதை கொஞ்சம் ரெண்டு பரட்டி இப்போ நல்லா பச்சை வாசம் போகிற நல்லா கொதிச்சிருச்சா. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு அளவு ஊற்றிக்கங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் உங்களுக்கு தேவைக்கேற்ப. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. ரொம்ப கிரேவி குழம்பு தண்ணி குழம்பு மாதிரி செஞ்சிங்கன்னா அது வந்து செட் ஆகாது. இந்த குழம்பு இது அது வந்து செட் ஆகாது இந்த ஈரல் குழம்புக்கு. சாரி, இந்த ஈரல் வறுவலுக்கு. வறுவலாலும் சரி குழம்பா இருந்தாலும் சரி செட் ஆகாது. நம்ம வந்து அளவாக ஊற்றுனீங்கன்னா தான், சும்மா கொஞ்சமாக ஊற்றி பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ரசம், தயிர்.
நான் உங்களுக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, அவ்வளோதான் மக்களே. இப்போ இது நல்லா இப்போ கொதிக்கணும். ஓகே,
ரச சாப்பாடு தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லு.
இது வந்து பார்த்திங்கன்னா ரச சாப்பாடு தயிர் சாப்பாடுக்கெலாம் சூப்பராக இருக்கும் மக்களே. தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, நல்லா கொ ஒரு சன்னமாக வச்சு விட்ருங்க. சன்னம்னா மீடியமாக வச்சுருங்க. மீடியமாக வச்சுட்டு விட்டுட்டிங்கன்னா தான் கொதிக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு நல்லாயிருக்கும்.
தயிர்.
இல்லைன்னா இல்லைன்னா வந்து நம்மளுக்கு ஸ்பீடாக வச்சு விட்டிங்கன்னா எல்லாம் தண்ணி தண்ணியாக அப்படியே போயிடும். நம்மளுக்கு குழம்பு க சாரி நம்மளுக்கு வந்து கிரேவி கலன்ஸ் கிடைக்காது. அது வந்து திரி திரியாக போயிடும். ஓகே, இப்போ நான் இது சன்னம் வச்சு விட்டேன். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம் மக்களே. இந்த மாதிரி கோழிக்கால் உரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அந்த தோல் அப்படியே ரேக்க ரேக்க வந்துடும். தீயில வாட்டினீங்கன்னா இந்த மாதிரி கோழிக்காலை உரிச்சிக்குங்க. உரிச்சிட்டு ஒரு கழுவு கழுவி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஈரல் வேகட்டும். அது கூட இந்த மாதிரி நல்லா தோலை பிரிச்சுட்டு கழுவிட்டு அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ஃபோன் கொண்டு வந்து.
ஓகே, இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளுக்கு சூடான சுவையான chicken liver gravy ready. Okay, கூட பாருங்க நம்ம காலை போட்டுட்டோம், அது உங்களுக்கு காட்ட கூட நம்ம காலை போட்டுட்டோம், அது உங்களுக்கு காட்ட முடியல பாருங்கள். இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதை வந்து கொஞ்சமாக ஊற்றி கூட சோற்று சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக தயிர் சாப்பாடுக்கு, ரச சாப்பாடுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே, இது நல்லா இதை நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளுக்கு லிவர் சுக்கா மாதிரி ஆயிரும், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு இந்த கோழிக்கால் ஒரு நாள் வாங்கி கோழிக்கால் தனியாக ஒரு நாள் எப்படி உங்களுக்கு கிரேவி மாதிரி, கிரேவினா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வறுவல் மாதிரி பண்ணி காட்டுறேன் ஒரு நாள். கோழிக்கால் வாங்கி கோழிக்கால் சாப்பிடுங்க, அவ்வளோ சத்து உடம்புக்கு. உங்களுக்கு தோலுக்கெலாம் உடம்பு தோலுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க தோலுலாம். அதனால் இந்த கோழிக்கால் வந்து நீங்கள் அதிகமாக அந்த மாதிரி கிரேவி மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க, நிறையா கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிடுங்க பாருங்க. இது வந்து ஒரு சிக்கனு சில்லி சிக்கன் மாதிரி தான், பிடிச்சில்ல கடிச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் நான் இந்த மாதிரி கோழிக்கால் வாங்கி பண்ணி காட்டுறேன், வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். வித்தியாசமாக வித்தியாசமான வீடியோ போடுறேன். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்கிறேன் பாருங்கள். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சுவையான லிவர் கிரேவி ரெடி. ஓகே இப்போ மக்களே, இதை நம்ம வந்து குழந்தைங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்தாங்க எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் மக்களே.
மக்கள்
பார்த்து சாப்பிடுங்க பொறுமையாக, சூடாக இருக்கும்.
நான் சூடாவே சாப்பிட்டேன்.
பொறுமை பொறுமையாக சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் வாங்கியிருக்குது, எங்கேயும் போயிடாது.
நீ எல்லா பக்கமும் நான் தெரியும்னா பாரு.
ஓகே, எப்படி இருக்கு மக்களே?
இல்ல.
பாப்பா எப்படி இருக்கு? கால் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கா?
ஓகே தர்சன் எப்படி இருக்கு சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
செம்மையா இருக்குது.
இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா ரெகுலராக சாப்பிட்டுக்கியா?
ம்.
எவ்வளோ பிடிக்கும் உனக்கு கிரேவி? உனக்கு எவ்வளோப்பா பிடிச்சிருக்குது? ஓகே ஓகே மக்களே வாங்க, நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
என்னடா கத்துற?
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். செமையாக இருக்குது மக்களே, உண்மையாக நல்லா இருக்குது. அடுத்து கோழிக்கால் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், கடி கடிச்சா பிச்சுட்டு வந்துடும்.
இது ஆறு பண்றது.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கோழிக்கால் தனியாக கூட வாங்கி செஞ்சு பார்த்து பாருங்கள்.
பத்து பேர் தான் பார்த்துருக்காரு.
செஞ்ச மாதிரி கோழிக்கால் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பத்து பேர் தானே?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம குழந்தைங்க சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
செம்மையா இருக்குது.
இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Darshan Shivani YouTube channel. Bye.